எங்க ரெண்டு போய் பாருங்க.
ஏன்
முருகனை தேடி வந்திருக்கோம். என்ன டவர் அதுக்குள்ள கீழே போட்டீங்க?
ஸ்கூல் மறந்துட்டேன்ற.
முட்டா முட்டா பயலோ. அம்மா
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
எங்க வீட்டில் தான் நல்ல வழக்கம்னு சொல்லுவாங்க.
எல்லாமே நல்ல விளக்கு தான்.
அப்படியா?
இப்போ நீ அதே கவர் ரிமூவ் பண்ணி தான் வச்சிருக்கேன். இதே மாதிரி வெயிட்டு தான் இருக்கும்.
வச்சிருக்கியா?
இருக்கு இருக்கு.
வச்சிருக்கல. இப்போ உனக்கு என்ன வேணும்?
பார்த்த மாதிரி இருக்கு.
ஆமாக்கா, அது நிறைய பேர் சொல்லுவாங்க என் மூஞ்சி முருகன் மாதிரி இருக்கு, அதனால உனக்கு பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு.
உங்ககிட்ட என்ன வாங்குனாங்க?
அவங்ககிட்ட திட்டு வாங்கினாங்க அவன் உள்ள போயிட்டு.
சாங் யாருக்கு?
எங்கிட்ட அவ்வளோதான். கம்மல்ல வந்து உங்களுக்கு வந்து டிஃபன் கொடுத்தாச்சு.
அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க.
ஸோ திருப்தியாக சாப்பிடுங்கடா. இப்போ நான் வந்து முருகனை தேடி வந்திருக்கோம். என்ன டவர் அதுக்குள்ள கீழே போட்டீங்க?
காலி ஆயிடுச்சு.
ஏண்டா இவர் பேசிட்டு இருக்கீங்க, டவர் எங்கடா?
டீயே வாங்கி தர மாட்டான், சோறு வாங்கி தர மாட்டான், பிஸ்கெட்டு வாங்கி தர மாட்டான், பங்கு மட்டும் வேணும்.
தம்பி தம்பி கம்பெனி நம்ம கம்பெனி இதே நம்ம தான்
நம்ம தான் இந்த ஒரு வார்த்தை சொல்லி சொல்லி சொல்லியே நம்ம தான் நம்ம தான் சொல்லி சொல்லியே முதுகுலாம் வலிக்குதுங்க, பயங்கரமாக வலிக்குது.
நம்ம தான். டேய், நான் வந்து 2 வாரத்துக்கு முன்னாடியே புக்கிங் பண்றேன் ட்ரெயின்ல, சீட்டே கிடைக்கல, எல்லாம் ஃபுல்லு.
வீட்லயே புக் பண்ணிடுறான். புக் பண்ணிடுச்சா?
டேய், இதெல்லாம் முருகன் கோயில்ரா, திருச்செந்தூர்ரா, ரொம்ப ரேர்ரா தம்பி. அவ்வளோ கூட்டம் தெரியுமா? இது என்ன திருப்பதி கிடையாது. ஐயோ, ஏதாவது மத கலவரத்தை உண்டாக்கி போறடா.
இது திருப்பதி இல்லை தான், திருச்செந்தூர்.
சரி ஓகே, வந்த விஷயத்த போயிட்டு நேராக போயிட்டு முருகனை பார்த்துட்டு என்னப்பா ஒரு சோதனையாக கொடுத்துட்டு இருக்க, எப்போதான் நான் வெறும் நல்ல விஷயத்த கொடுக்க போறேன் அப்படின்ட்டு கேட்போம். ஆ, ஃபஸ்ட்டு பீச்சில் குளிக்கணுமாண்டா, அதுக்கப்புறம் நாய் கிணறுன்னு ஒன்று இருக்குதாமா.
ஐயனு ஆழிக்கிணறு, அது நாய் கிணறுல ஆழிக்கிணறு.
சரி, அந்த அந்த கிணறு வந்து உருவான விஷயத்த சொல்லு பார்ப்போம்.
அது வந்து பழைய கோயில், பழைய கிணறு. அது வந்து தண்ணியே வத்தாத கிணறு. அது எப்பயுமே தண்ணி மொல்ல மொல்ல வத்தவே வத்தாதான்.
ம் ம்
திருச்செந்தூர் வந்தாக்கா கண்டிப்பாக அந்த கோயிலில் குளிச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது.
அது அப்படி இல்லை, இதை பார்த்து தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆ, இதை பார்த்து போயிட்டு இருக்கோம் நம்ம. எவனே ஒருத்தன் சிம்பிளாக முடிச்சு விட்டு போயிட்டாப்ல. இதானா திருச்செந்தூர்ன்ட்டு.
இது வந்து ராஜகோபுரம். இது உள்ள வர வழி.
சரி நீ மூடு.
கடல் உள்வாங்கியிருக்கு உள்வாங்கியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோதான் இப்போதைக்கு உள்வாங்கியிருக்கு. இன்னும் அதிகமாக உள்வாங்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருச்செந்தூருடைய பவர் என்ன தெரியுமா?
ம் சொல்லுப்பா.
சுனாமி வந்துச்சுல 2004ல,
திருச்செந்தூர்ல வந்ததா?
மொத்தத்துக்கே சுனாமி வந்துச்சு பத்தியா?
மொத்தம் தமிழ்நாட்டுக்கேவா? தமிழ்நாட்டுக்கு சுனாமி வந்து நீ பார்த்த?
அப்போ திருச்செந்தூர்லேயும் சுனாமி வந்துச்சு.
ம்
அப்போ சுனாமி வந்த போதும் ஃபுல்லா தண்ணி ஏறிச்சு, தண்ணி ஃபுல்லா ஊருள்ளி முழுகிச்சு.
ம்
ஆனா கோயில்ல ரப்ப தண்ணி ஏறல. ஏறினாலும் ஆனா ஒரு கோயில வந்து ஒரு இது ஆகல, ஒரு சின்ன அவ்வளோ பவர்.
கோயில் அவ்வளோ உயரத்துல இருக்குதா, அதனால தண்ணி
ஒயர்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் இது தண்ணி உள்ள வாங்கியிருக்குது.
ஒயர்லாம் கிடையாது, வெறும் கேபிள் தான், ஒயர்லாம் கிடையாது.
தண்ணி வந்து உள் வாங்கியிருக்கு. இப்போ வந்து ரொம்ப உள் வாங்கி, அதுக்கு முன்னாடி தண்ணி வந்து இது வரைக்கும் இருக்கு.
உன் பேக் எங்கடா?
அந்தானே இருக்கு பேக்.
உன் பேக். சொல்லு, நீ சொல்லு. இப்போ வந்து நம்ம
அதான் வந்து சொன்னா அவனுக்கு புரியாது. முருகனுடைய மகிமை மகிமை தான்.
நம்ம தான், நம்மளது தான்.
வெக்கமா இல்லை எனக்கு ஒரு பாயிண்ட்.
எப்பவுமே நம்ம தான்.
நான் சாப்பிட்டா நீ சாப்பிட்ட மாதிரி நம்ம தான்.
வாங்கியும் கொடுக்க மாட்டாரு. வாங்கி வச்சுதான் எடுத்து சாப்பிட்டுப்பாரு. சேனல் ஓனர் கடல் அமைதியா இருக்கு.
10 ரூபா இருக்கு.
நம்ம பக்கத்துல
ஆனா இதெல்லாம் நல்லாவே இல்லை, நியாயமே இல்லை தெரியுமா?
நீ சாப்பிடுறத நல்லா இல்லைன்றா?
ஒரு வார்த்தை சாப்பிட்றீங்களான்னு கேக்குறாங்களா?
நீ எல்லாம் மனுஷனே இல்லடா, நீ எல்லாம் மனுஷனே இல்லை தெரியுமா?
நல்லா தான் இருக்கு,
நல்லாதான் இருக்கும். நீ வாங்கல இல்லை, நல்லாதான் இருக்கும். நீயே சவுண்ட் விட்டுக்கிறது இல்ல.
நல்லா இருக்கு. இது வந்து 700 ரூபாயா? வாங்கிக்கலாமாடா? எவ்வளோ சொன்னாங்களா? ராமர் காலம் எதுன்னு சொன்னாங்க. இது கோமாதாவாம். இது வந்து விநாயகர், விநாயகரோட இது.
ஏய் ஆமாண்டா, அப்படிதானே தெரியுது.
விநாயகர்
சவுண்டு வராது, அந்த ஊன்னு சவுண்ட் வருமே. இன்னும் பயிற்சிகள் வேணுமோ?
நிதானமா பரடக்கூடாது. நிதானம்.
அப்படி இல்லை கட்டு.
நீங்க கத்துறீங்க.
போக போக மூச்சை எடுத்துட்டே போகும். ரொம்ப நேரம் மூச்சை பிடிச்ச போனா ஊதிட்டே இருக்கலாம். இப்பவே ஒத்தடி அடிக்குது.
அப்படியே எங்க ரெண்டு தீ போய் பாருங்க.
என் மயிரியே புடுங்கவா அடிக்கடி.
கோயிலுக்கு வந்துட்டு கட்டாவது பேசிட்டு இருக்கிற
முடியுதா? முடிக்கு இன்னொரு பேர் மயிர் தானே.
கூந்தல்னு சொல்லு.
கூந்தல்.
ஆ
கூந்தலுக்கு வந்து பெண்களுக்கு தான் கூந்தல், ஆண்களுக்கு இல்லை.
ஆ சரி, நான் எதுவும் சொல்லக்கூடாது.
ஆண்களுக்கு ஒன்லி மயிர். ஏதோ சொல்லலாம் இல்லை, ஏதோ சொல்லி பாரேன்.
இது வந்து ஆன்மீக பயணம், அதனால எதுவும் சொல்ல முடியாது. சரி, இப்போ அடுத்து நம்ம என்ன கிணறுக்கு போறோம்?
ஆழிக்கிணறு, ஆழிக்கிணறு,
ஆ, நாழி கிணறு, ஆய் கிணறு.
ஆழிக்கிணறு.
அந்த கிணறு தோண்டுறதுக்கு என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, குடி தண்ணி இல்லாத டைமில் முருகன் என்ன பண்ணாரோ, அந்த வேல் எடுத்து கீழே ஒரு குழி தோண்டினாராம்.
ஆ
அதுதான் அந்த கிணறு. ஓகே, ஆமாம்.
அப்படியா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த கிணறுல எப்பயுமே தண்ணி, அது இயற்கையா உருவான கிணறு.
அப்படியே காலங்காலமாக வாழ்ந்து முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு பாட்டேன்.
அதுல வந்து தண்ணி அது இயற்கையா உருவான கிணறு, தண்ணி வடியில அதுல அந்த தண்ணி முருகனா இயற்கையா உருவானது. அதுல தான் முருகனே குளிச்சு இது பண்ணாரு. அதனால அங்க குளிச்சு புனித கொண்டாடுறோம்னு சொன்னாங்க.
உளறாத போ. சரி, நம்ம அடுத்து நம்ம கோயிலுக்கு போகலாம் வாங்க.
2 hours later.
ஒரு வழியாக நாழிக்கிணறு வந்து தலை நினைச்சாச்சு. ஆனால் அங்கே முருகன் கோயில் வந்ததுனால எல்லாரும் முருகனோட வேட்டி அந்த மாதிரி மாறுறாங்க. நம்ம அது தெரியாமல் வந்துட்டோம். என்ன பண்ணுறதா? முருகன்ட்டு கேட்டுருமா? முருகா எனக்கு ஒரு வேஷ்டி ஒன்று கொடு முருகா. என்ன ஒரு அற்புதம், முருகன் கொடுத்துட்டாரே. அவரெல்லாம் கொடுக்கல, நானாக மாறிட்டேன். ஒரு இடத்துக்கு போனால் அதுவாக மாறிடணும், அப்போதானே அழகு. என்ன தரா,
கிளப்பி நிக்குது.
இன்னும் ஒரே ஒரு குறை இருக்குல்ல,
பட்டை அடிக்கணும், அடிச்சுக்கோ.
அடிச்சிருமா? எப்படி அழியக்கூடாது. எவ்வளோ
10 ரூபா.
மொத்தமே 10 ரூபா தான் வரும். அந்த குங்குமம் விபூதி.
இது 10 ரூபாயா? 50 ரூபா. நான் 5 ரூபா கம்மியா, இன்னும் 5 ரூபா இந்த
5 ரூபா கம்மியாக இருக்கா? பரவாயில்ல விடு. இப்போ எதுக்கு வந்தீங்க நீங்கள்?
சொல்லுங்க பாப்பா மைக்கு.
ஆ, இது எவ்வளோ?
சொல்லுங்க பாப்பா.
இது
10 ரூபா.
போட்டாச்சு, இருடா, உடனே எடுக்கிறான்டா அவன் போடுறதுக்கு. எடுத்துக்கோ. சரி வரட்டுமா? ஆ, உன் கண்ணு அழகா இருக்குடா. இப்படிதான் இருக்குமா உன் கண்ணு? ஏய், உன் கண்ணை ஜூம் பண்ணா. பாய்ஸ் தானே? பாய்ஸா லேடிஸா? பாப்பா காய்ஸா?
காய்ஸ்.
சரி, பாய் காய்ஸ்.
3 hours later.
இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்?
இந்த இதுல இருந்தே லஞ்சுன்னு இப்போ தானே ஆரம்பிக்காரு. புளி சோறுக்கு அடுத்தது வெள்ளை சோறு இன்னைக்கு தான் பார்த்தேன் கண்ணால்.
கம்பெனி வந்து ரொம்ப டைட்டு.
சரி,
அதனால நம்ம எவ்வளோக்கு மிச்சம்
டைட்டாக இருந்தால் அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் பேண்ட்டை லூஸாக போட்டு
சரி இருடா, அதே முருகன்கிட்ட பேசியிருக்கேன். சரியா?
இதான் கடை தெருவுப்பா.
ஆமாம், தெரியாது, அப்படியே கண்டுபிடிச்சாரு.
பார்த்துக்கோங்க. பொம்மைக்கு காசு கேட்பீங்களே, அதான் போட்டோ வாங்குவோம். அந்த மணி மணி இல்லையா, பச்சை கலர் மணி.
இந்த மாதிரி போட்டோவா?
ஆமாம், இரு போ, மணி வாங்குவோம்.
ஆ?
மணி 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 அங்கே தான் இருக்குமோ, இங்கே இருக்காதோ தெரியலையே.
ஜூஸ் ஒன்று வாங்கி கூட.
ஜூஸா? ஒருத்தன் கிளறி கிளறி விட்டு வந்தோம். ஆனால் வாங்கி தர மாதிரி.
அதாவது நம்ம எந்த கடை தாண்டி வருமோ அவங்களாம் நம்ம மரியாதை கொடுக்குற மாதிரி.
ஏன் சேஞ்ச் ஆனால் வாங்குறதுக்கு ஒன்றும் இல்லை.
உன் பேர் என்னடா? சுந்தரமூர்த்தியா? உன் கண்ணே இப்படி தானடா? செம்மையா இருக்குடா. என்ன ஊர் நீனு? ஆ? திருநெல்வேலியா நீனு?
ஆமாம்.
இந்த ஊர் தானா நீனு? இவன் யாரு?
அக்காவோட பையன்.
உங்க அக்கா பையனா? சரி, படிக்கலையா?
படிக்கிறேன்.
எத்தனை படிக்கிறா?
9ஆம் கிளாஸ்.
அப்படியா? எங்க டீக்கு அடுத்து என்ன வரும் சொல்லு? ஏபிசிடியில் டீக்கு அப்படியே அடுத்து என்ன வரும் சொல்லு?
ஸ்கூல் மறந்து அப்பா எவ்வளோ வருஷம் ஆச்சு.
ஒரு பரிச்சை வைக்கிறேன்னா ஸ்கூல் மறந்துட்டேன்ற.
முட்டா முட்டா பயலா. இவெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் தெரியும்.
ஏபிசிடி கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும்.
ஏன்னா ஏய், சரி சரி.
A B E F G K J
D
செல்லங்க வா, செல்லம்.
K இதுல இருந்து லாஸ்ட்.
கை கைக்கு அப்புறம் லாஸ்ட்டு.
கை கிட்டத.
கை ஜேக்கு அப்புறம் லாஸ்ட்டு. அதுக்கப்புறம்
டேய், அவன் என்ன சொல்றான்? ஏபிசில தெரியும். ஏன்னா நான் ஸ்கூல் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு. எவ்வளோ நாள் ஆச்சு?
இல்ல, ரொம்ப நாள் இல்ல, ரொம்ப வருஷம். சாரிப்பா சரி, அதனால இப்போ இவனுக்கு வந்து ஏபிசிடி மறந்து போச்சு.
ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
ரொம்ப வருஷம்
உனக்கு
ஏபிசிடி கொஞ்சம் கொஞ்சமா தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சமா தெரியும்.
B C D E F G H J K.
அவ்வளோதான். நான் அதுக்கு அடுத்த வருஷம் அது பார்த்துலாம். வரட்டுமா?
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
அந்த சிக்கலாம் அந்த கை இப்போ பாருங்க, கேப் எந்த பக்கம் வருதுன்னு. இடம்புரி, இது வலது பக்கம் வரும், வலம்புரி.
இதுதான் யூஸ் பண்ணணும் வீட்டில்.
பூஜை ரூம் வைக்கிறது இதுதான் வைக்கணும்.
Okay okay.
அபிஷேகம் பண்ணுறதா இருந்தால் இடம்புரி சங்கு வாங்கிக்கலாம். அந்த இருக்கலாம், பால் சங்குல வரும்.
ம்.
50 ரூபா தம்பி. இதுலதான் ஊர் சங்கெல்லாம் வரும்.
இப்போ இதுலேயே வந்து இந்த இந்த இது வந்து இந்த சைடு திரும்பி இருந்தால் அதை யூஸ் பண்ணலாமா?
வலம்புரிக்கு வராதே.
வராது.
வராதுமா.
இதே ரெண்டு பக்கம் வந்திருந்தா இதே மாதிரி.
அவன் லூசு, அவன் அப்படிதான் பேசுவான்.
ரெண்டு பக்கம் இருந்தது.
அவன் சொல்றதே நீ புரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட்.
அர்த்தநாரீஸ்வரர் ஆயிடுவாரு. அந்த சங்கு நாங்களே பேரச்சிருவோம், அர்த்தநாரீஸ்வரர் சங்குன்னு சொல்லிட்டு.
இந்தாங்கக்கா. இந்த மாதிரி குத்து விளக்குலாம் எவ்வளோக்கா வருது?
அது குத்து விளக்கு கிடையாது, காமாட்சி விளக்கு. 540 ரூபா 420.
குத்து விளக்குன்றது வந்து நீட்டா இருக்கிறது தான் குத்து விளக்கு. அது ஒரு பாரு.
அந்த மாதிரியா?
தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணிட்டு ஒய்ஃபோட
இது என்ன காமாட்சி விளக்கா?
ஆமா தம்பி.
எங்க வீட்டில் தான் நல்ல விளக்குன்னு சொல்லுவாங்க.
எல்லாமே நல்ல விளக்கு தான்.
இப்போ நீ என்ன சொல்ற? அதே தான் ரிப்பீட்டு.
பொழிச்சு பொழிச்சு நடிச்ச மாதிரி இருக்குதா?
சிக்கனா. அம்மா அம்மா என்ன சொல்ற?
அப்புறம் என்ன?
ஏய், இருடா, நான் அதுக்கு விரிவாக சொல்றேன்.
சொல்லு.
ஏன்டா நீ பெரியவனா தானே இருக்க, ஏன் உனக்கு அறிவு இல்லைன்னு கேக்குறாங்க.
இல்ல இல்ல, எங்களுக்கெல்லாம் பிள்ளைகள்லாம் கல்யாணம் முடிச்சு பேரம்பிச்சுட்டு.
அப்படியா?
ஆனா நான் இவ்வளவு தான் இருக்கேன்.
ஆமா, நீங்க இவ்வளவுதான்.
அப்ப பெரிய ஆளா இருக்கீங்க.
அக்கா, இதுக்கு முன்னாடி ஆனால் ஆல்ரெடி சுனாமி வந்திருக்கு தானேக்கா? அது திருச்செந்தூருக்கு
சுனாமி வரல.
வரல சுனாமி.
சொல்லுங்க.
கடல் உள்வாங்கினதுனால
இருடா இருடா, வந்திருக்கு.
டேய்,
இப்ப கன்னியாகுமரி
அந்த வழியா வந்து போய்
இங்க பாரு,
கடல் பொங்கிச்சானா வந்து அளவா கோயில் உள்ள தண்ணி வந்து
இரு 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 இரு. அவங்களுக்கு இருமா, அவங்களுக்கு பேரப்புள்ள எடுத்துட்டாங்க.
சரி.
அவங்களே சொல்லிட்டாங்க.
எனக்கு இந்த ஊரு எனக்கு தெரியும்.
நான் அவங்கள்ட்ட சமாளிக்கிறேன்னு யாரு அக்கா?
கடல் உள்ள தண்ணி உள்ள போச்சா இல்லையா கோயில் உள்ள? ஆ, பத்தியா?
உள்ள போயிட்டுமா, வெளியே வரல. வெளியே தாங்க இருக்க.
அதை தான் நானும் சொன்னேன்.
சுனாமினா என்ன பண்ணும்?
சொன்னதே வடிவேல் காமெடி.
பொங்கி வெளில வரும். உள்ள போயிட்டு பேர் சுனாமி கிடையாது தம்பி. சமாளிக்கிறாராம் அவரு, சமாளிக்கிறார். அக்கா, இதுலயே வந்து எப்படி நீங்க சொல்றீங்க இது திருச்செந்தூர் முருகன்?
அதான் நானும் கேட்கறேன், திருச்செந்தூர் முருகன்.
முருகர்னா அந்த இருக்கு, மயில் இருக்காது.
எப்படி டென்ஷன் ஆயிட்டாங்களா?
போச்சு போ.
டென்ஷன் ஆகல, எடுத்துக்கோ. மலேசியா முருகர்னா உங்களுக்கு வந்து மயில் இருக்காது, ஓகேவா? அதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சோம். இருக்க ரெண்டு முருகர் தான், ஒன்று மலேசியா முருகர், இன்னொன்று திருச்செந்தூர் முருகர் தான் மோஸ்ட்லி நாங்க வைக்கிறது.
இந்த முருகர் வந்து பழனி முருகர் தானே அவரு?
அதெல்லாம் இல்லை, நான் பழனி முருகர் ஆண்டி கோலத்துல இருப்பாரு. அந்த
இன்னும் டவுட் எங்கள்கிட்ட கேட்டோம். அக்கா, இங்க ஆண்டி இது தரிசனம்
கிடையாது.
இங்க ஆண்டி தரிசனம் கிடையாது.
பழனியில தான் ஆண்டி தரிசனம்.
இன்னும் புள்ள பெத்து பேர புள்ள எடுத்த மாதிரி.
இல்லை, இங்க திருச்செந்தூர்ல ஆண்டி தரிசனம் உண்டு.
திருச்செந்தூர்ல எப்படி ஆண்டி தரிசனம் இருக்கும்? பழனியில தான் இருக்கும். பழனியில அதுவுமே ஆண்டி தரிசனம்.
இப்போ ஒன்லி இங்க ராஜ அலங்காரம் மட்டுமா?
இங்க வந்து ராஜ அலங்காரம் வந்து மதியம் 12 மணிக்கு மேல சந்தன காப்புல இருப்பாரு காலையில.
இது எவ்வளோக்கா வருது?
இது வந்து உங்களுக்கு 1200.
அக்கா, அவ்வளோ தரலாம் வேணாம்க்கா, கம்மியா சொல்லுங்க.
இதே மாதிரி 650ல எடுக்கீங்களா?
அதுவும் அதிகம் சொல்லுவோம்.
அவ்வளோதானா இருக்கும் 200.
நீங்க அதில் 50 மட்டும் சொல்லுங்களேன், அது மட்டும் ஓகே.
இந்த திருச்செந்தூர் முருகர்னா இவர் தோகை விரிச்சு வச்சுட்டு இருப்பாரு, இவர் மயில் இருக்கும், அவ்வளவுதான். எல்லாம் ரெண்டு.
ஆனா ரெண்டுமே திருச்செந்தூர் தான். இதே மாதிரி உட்டுக்கா.
சரி, okay.
உட்டு அது பிளாக்கு, ஃபுல்லா பிளாக் தான், சும்மா தொடச்ச மாதிரி இருக்கும் அது. ஆனா அதே கவர் ரிமூவ் பண்ணி தான் வச்சிருக்கேன். இதே மாதிரி வெயிட் தான் இருக்கு.
வச்சிருக்கியா? வச்சிருக்கல.
இருக்கு.
இப்போ உனக்கு என்ன வேணும்? நீ அதுக்கு வா, லைனுக்கு வா.
இது எடுத்துருங்கக்கா.
இதுனா அது ஓகேவா?
பார்த்து சொல்லுங்க ரேட்டை.
உங்களை பார்த்து தானே சொல்றேன்.
ரேட்டை பார்த்து சொல்லுங்க.
எங்க போனாலும் மொக்கம் வாங்கிட்டே இருக்கிறான்.
ரேட்டை பார்த்தா
ரேட்டை பார்த்து சொல்லுங்க, அப்புறமா ஏத்துங்க.
சரி, 600 தாங்க.
5 போட்டுக்குங்க.
ஆஹா. ஆனா இல்ல, அசலே எங்களுக்கு அவ்வளவு வராது.
5 போட்டுக்குங்க. பண்ணலாம்க்கா.
வராது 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 வராது.
இவ்வளோ ரிஸ்க் எடுத்து
நீங்க திருச்செந்தூர் வந்திருக்கீங்களா? உங்களுக்கு இங்க பார்த்த மாதிரி இருக்கு.
ஆமாக்கா, அது நிறைய பேர் சொல்லுவாங்க, என் மூஞ்சி முருகன் மாதிரி இருக்கு, அதனால உங்களை பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு.
பார்த்து சொல்லுங்கக்கா, 500 போடுங்க. பண்ணலாம், பண்ணுங்கக்கா.
அங்க இது மட்டும் உங்களுக்கு 900 குறைஞ்சு கொடுத்தா நான் உங்களுக்கு ஃப்ரீயா தந்துடுறேன்.
அங்க எனக்கு இது ஆகலாக்கா.
நிஜமா இடைச்சல நான் வாரேன் வேணா நீங்க அந்த பாலத்துக்கு மேல ஏறி அந்த கடையை
நீ பேசிட்டு அங்கே பேக்கிங் முடிஞ்சுச்சு.
அக்கா
அங்கே பேக்கிங் நீ என்னன்னு சொல்லிட்டு போ. அங்கே வேர்க்கும் ஃபாஸ்ட்டாக எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்குது.
500
முத்தக்கா உங்ககிட்ட என்ன வாங்கினாங்க?
அவன்கிட்ட திட்டு வாங்கினாங்க. அவன் உள்ளே போயிட்டு ஏன்டா உள்ள வரேன்னு திட்டிட்டாங்க அவனை.
வாங்கலையா?
500
இல்லைண்ணா, 500 வரேன்.
500 கொடுக்கலாம். என்கிட்ட வேற இல்லை, நான் வேற வேற இல்லைக்கா.
அக்கா அவன் மூஞ்ச பாருங்க, முருகன் மாதிரி இருக்கான்க்கா.
அடியே அடியே, உன் ஹஸ்பண்ட் எங்கடி?
கூப்பிடுவாங்க,
அடியே, where is your husband?
வர சொல்லு. எவ்வளோ கம்மியாக இருக்கிறதுனால தான் வாங்குறேன். இது 50 ரூபா சொன்னாங்க.
எவ்வளோ?
எவ்வளோக்கா சொன்னாங்க? இதை பற்றி 50 ரூபா சொன்னாங்களாம். வணக்கம் மக்களே, எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சிருப்பீங்க நம்புகிறோம். சில விஷயத்த வந்து நிறைய காட்ட முடியாது, காட்டக்கூடாது, அதெல்லாம் காட்டலை, எடுக்கலை. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம திருச்செந்தூர் இங்கெல்லாம் வரணும்னா கோயிலுக்குன்னு வரும்போது கண்டிப்பாக ஒரு பணக்காரனாக வாங்க. உள்ளார வந்து கல்லாப்பட்டி தான் இருக்குது. ஒரு ஒரு ஐயர் வந்து ஃபுல்லாக கல்லாப்பட்டி தான் வச்சுருக்காங்க. தேங்காய் உடைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட
அர்ச்சனை பண்ணுறதுக்கு அர்ச்சனை.
அர்ச்சனை அர்ச்சனை பண்ணுறது.
அர்ச்சனை, அந்த தேங்காய் பால்லாம் எடுத்துகிட்டு போவாங்கல்ல, அதை உடச்சி நம்மக்கிட்ட கொடுக்கறதுக்கு 100 ரூபா.
அதான் அர்ச்சனை பண்ணுறது. தட்சணை 100 ரூபா.
நீங்கள் 100 ரூபா கொடுக்கலன்னு வச்சுக்க, அவங்க உடைக்க மாட்டாங்க.
தேங்காய் உடைக்க முடியாது, நீ போய் வெளியே உடச்சிக்கப்போ.
நீ வெளில உடச்சின்னு சொல்லிடுவாங்க. எங்கே பார்த்தாலும் காசு தான்.
மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
என்ன பண்ணுங்க? இல்லை இல்லை, என்ன பண்ணுங்க? இங்க வாங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
யாருங்க?
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எங்களால் காட்ட முடியாமல் போனாலும் அடுத்தடுத்த இதில் ஏதாவது நாங்கள் சரி பண்ணணும் அப்படின்னு ரொம்ப இதாக இருக்கும். அது என்ன குறைன்றது நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் படிச்சுட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் சொல்கிறதுக்கு செய்கிறதுக்கும் ரெடியாக தான் இருக்கிறோம்.
நாங்கள் திருத்திப்போம்.
அதுக்கப்புறம் என்ன, பாய். மறக்காமல்
பாய் பாய்.
பாய் பாய்.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சைடில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.
பிடிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வரும்.
அதை லைக் பண்ணுங்கள்.
பாய்.